அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இந்த காலை பொழுதிலும் நாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து பார்க்க போகிறோம். இந்த வேளையிலும் இயேசு நம்மீது ஏன் அன்பு வைத்தார், எதற்காக அன்பு வைத்தார், அதை குறித்து தற்போது பார்ப்போம். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனங்களில் என்ன கூறுகிறது என்று பாருங்கள். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக நானும் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். என்னுடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். பாருங்கள், என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல. இயேசு சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய பிதாவுடைய கற்பனைகளை நான் கை கொள்கிறேன், அதுபோல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். முடிஞ்சு போச்சு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறா பாருங்க, நீங்களும் என்னுடைய கற்பனை எல்லாம் பண்ணணும், கை கொள்ளணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணுறோம்? அதற்கு மாறாக ஒருவர் ஒருவர் சண்டை போடுவது, ஒருவர் ஒருவர் அன்பாய் இருப்பதில்லை, ஒருவர் ஒருவர் வேசித்தனம் பண்ணுவது, விபச்சாரம் பண்ணுவது, பொய் கூறுவது, ஏமாற்றுவது, இப்படியான அவருடைய கற்பனைகளை மீறி அநேக பேர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கற்பனைகளை எவன் கை கொள் கொள்கிறானோ அவனே இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை கை கொள்கிறான், அவனே உண்மையான கிறிஸ்தவன். சரியா? உண்மையான, அதாவது கிறிஸ்துவத்தை கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் உண்மையான கிறிஸ்துவன்.
அநேக மக்கள் கிறிஸ்துவராக இருந்து கொண்டு நான் கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் என்று பைபிளை தூக்கி கொண்டு உலகத்தில் உள்ள அனைத்து பாஸ்டர்களும் சரிதான், போதகரும் சரிதான், இப்படியான பைபிளை தூக்கி கொள்கிறார்கள். ஆனால் வேசித்தனம் பண்ணுகிறார்கள், விபச்சாரம் பண்ணுகிறார்கள், மக்களை நல்ல முறையில் ஏமாற்றுகிறார்கள். அவர்களுக்கு நல்லதை செய்கிறோம் என்று தீமையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்தவர்கள் என்று பெயரை வைத்துக்கொண்டு கிறிஸ்துவத்தை இயேசுவை பின்பற்றாமல் அவருக்கு விரோதமாக பாவத்தை செய்து கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்தவர்கள் பைபிளில் உள்ள வசனத்துக்கு கீழ்ப்படிவதே கிடையாது. ஆனால் பைபிளை தூக்கி கொண்டு மக்களை ஏமாற்றுவது, இப்படியாக அநேக பாவங்களை செய்கிற ஒவ்வொரு உலகத்தில் உள்ள அனைத்து பாஸ்டர்மார்களுக்கும் உங்களுக்கு உரைத்து கூறுகிறேன். நீங்களை தயவு செய்து அந்த பைபிளை தூக்காதீர்கள், பைபிளை எடுக்காதீர்கள். ஏனென்றால் பைபிள் இயேசு கிறிஸ்து கூறுகிற வசனத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிவதே கிடையாது. கீழ்ப்படியாத நீங்கள் எதற்கு நான் பாஸ்டர் பாஸ்டர் என்று, நான் போதகர் போதகர் என்று கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள்? நல்ல முறையில் உங்களுக்கு தேவன் உரைத்து கூறுகிறார். தயவு செய்து தேவனுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை கைக்கொள்ளாத நீங்கள் தயவு செய்து இனிமேல் பைபிளை எடுக்காதீர்கள். கை கொண்டால் மட்டும் பைபிளை எடுங்கள். தேவன் உங்களுக்கு உரைத்து கூறுகிறார். உங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதை நீங்கள் ஒருபோதும் தண்டையில் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. தேவன் உங்களுக்கு உரைத்து கூறுகிறார், என்னுடைய கற்பனைகளை கை கொள்கிறவன் எவனோ அவன்தான் என்னில் நிலைத்திருக்கிறான் என்று தேவன் கூறுகிறார். ஆனால் அதற்கு மாறாக நீங்கள் தேவனுக்கு தேவனுக்கும் தேவனுடைய குமாரனுக்கும் மாறாக பைபிளை எடுத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறீர்கள். நல்ல முறையில் கூறுகிறேன், நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். ஆனால் இங்கே பாருங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்வதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் பைபிளை தூக்கி கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்து கூறுகிறார், அன்பாகவே இருங்கள் என்று. ஆனால் அநேக பாஸ்டர்மார்கள் பாஸ்டர் பாஸ்டர்னு கூறிக்கொண்டு ஏமாற்றுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உங்களை பாஸ்டர் கூறவில்லை, பாஸ்டர் என்று உங்களை கூறவில்லை, போதகர் என்று உங்களை கூறவில்லை. நான் உங்களுக்கு கற்பித்த யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். சிநேகிதர் அப்படிதான் என் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லி சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்று மக்களை பாஸ்டர் பாஸ்டர் என்று மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்களே, நான் பெரிய பாஸ்டர், நான் பாஸ்டருக்கெல்லாம் பாஸ்டர், இப்படி சொல்லிக்கொண்டு ஏமாற்றியுள்ள போதகர்களே, கொஞ்சம் நன்றாக உரைத்து கேளுங்கள். நன்றாக கூறுகிறேன், நான் இனி உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். தன் எஜமான் செய்கிறதை என்ன பண்ணுறான், அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஊழியக்காரன் என்ற பெயர் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள. பாஸ்டர் கிடையாது. நீங்கள் அனைவருமே உலகத்தில் உள்ள பெரிய பாஸ்டராக இருந்தாலும் சரிதான், சின்ன பாஸ்டராக நீங்கள் பாஸ்டர் கிடையாது. என்னன்னா உனக்கு உங்களுக்கு ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். உலகத்தில் உள்ள அனைத்து போதகர், பாஸ்டர், நான் பெரிய பாஸ்டர் சின்ன பாஸ்டர் சொல்லிக்கொண்டு ஏமா மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற நீங்கள், இயேசு கிறிஸ்து உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். முடிஞ்சு போச்சு. எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அறி கேட்டுக்கொட்ட கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் வேதத்தில் உள்ளபடி நீங்கள் செய்யாமல் வேதத்துக்கு புறம்பாக நடந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிச்சயமாக தேவன் தண்டனை கொடுப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். உலகம் உங்களை பகை பகைத்தால், என்னை உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகமும் தன்னுடையதை சிநேகிக்கும் சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. அநேக பேர்கள் உலகத்திற்கு ஒத்துப்போகிறார்கள். உலகத்தார்கள் செய்யும் தவறுகளை இந்த போதகர்களும் போதகர் பாஸ்டர் என்று பேர் வைத்து கொண்டு இவர்களும் அதே தவறை செய்து கொண்டு தேவனுக்கும் தேவனுடைய குமாருக்கு குமாரருக்கும் பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் உலகத்தாராக இருந்தால் நான் உங்களை வெறுக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். உலகத்தாரோடு நீங்கள் ஒத்து போகக்கூடாது. அவர்கள் தவறு செய்வார்கள். அவர் அந்த தவறை பார்த்து நீங்களும் தவறு செய்யாது இருங்கள் என்று தேவன் கூறுகிறார். ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தியதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கேட்டு என் வசனத்தை கை கொண்ட கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள். அவர்கள் என்னை அனுப்பினவரை அறியாதபடியினால். யாரை அனுப்பினவர்? என்னை அனுப்பினவர். தேவன் இயேசு கிறிஸ்து அனுப்புகிறார். தேவனையும் அவர்கள் அறியவில்லை, என்னையும் அவர்கள் அறியாதபடினால் என் நாமத்தினா என் நாமத்தின் நிமித்தமே இவைகளையெல்லாம் உங்களுக்கு செய்வார்கள். நான் வந்து அவரிடத்தில் பேசாதிருந்தேனால் அவர்களுக்கு பாவம் இராது. இப்போதே தங்கள் பாவத்தை குறித்து போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை. என்னை பகைக்கிறவன் என் பிதாவையும் பகைக்கிறான். இங்கே பாருங்கள், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பகைக்கிறவன் தேவனையும் பகைக்கிறான். இயேசு கிறிஸ்துவை பகைக்கிறவன் தேவனையும் பகைக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருந்தார். நீங்களும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அன்பாகவே இருங்கள். இயேசுவின் உண்மையான அன்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு இயேசுவின் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். அனைத்து மக்களும், அதில் போதகர்களும் அடங்கி அடங்கியிருக்கிறார்கள். போதகர்களே, பாஸ்டர்களே, உங்களை இயேசு கிறிஸ்து ஊழியக்காரன் என்று அழைக்கவில்லை. அதற்கு மாறாக சிநேகிதர் என்றே அழைக்கிறார். இதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை எதுவும் நான் நான் நானாக கூறவில்லை. தேவன் உங்களுக்கு உரைத்து கூற சொன்னார், நான் கூறிவிட்டேன். கற்பனைகளை கைக்கொண்டு தேவனுக்கு, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் கற்பனைகளை கைக்கொண்டு தேவனுக்கு பிரியமான பிள்ளையாக இருக்க நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.